ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட புது தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகே, முடியரசன் இயற்றாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் நான் பூங்கொடி, வீரகாவியம், நீலமேகம், காவியப்பாவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கொஸ்டின் பேப்பரில் பா இருக்கிறதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முடியரசன் எழுதின நூல்கள் என்னன்னு சொல்லி நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதாவது ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்றும் பாராட்டப்பெற்றவர். புதியதோர் விதி செய்வோம் என்னும் நூலில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணிடுவோம். சரிங்களா? பூங்கொடி, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இது எல்லாமே வந்து முடியரசனுடைய பாடல்கள். சரிங்களா? ஆனால் எது மட்டும் முடியரசனோட பாடல் கிடையாது? நீலமேகம் அப்படிங்கிறது முடியரசனோட பாடல் கிடையாது. இந்த நீலமேகம்ங்கிறது யாருடைய பாடல் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.